வணக்கம்ப்பா. நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் செஞ்சுருக்கிறதுக்கு அநேக பேருக்கெல்லாம் முடியாது. இதெல்லாம் முடியாத காரியம். தங்க பஸ்பம்ங்கிறது, தங்க பஸ்பம் அந்த காலத்தில் எம்ஜிஆர்லாம் சாப்பிட்டாரு. அதான் தோலெல்லாம் சுருங்காமல் நல்லா ரொம்ப நாள் ஆரோக்கியமாக இருந்தார். ரொம்ப நாளாக வயசான பிறகு கூட அவர் நடித்தார். அப்படி இருக்கிறப்ப தங்க பஸ்பம் சாப்பிட்டே அவர் அப்படி இருந்தார். எந்த வியாதியும் வராது, தோல் சுருக்கம் வராது, முகம் அழகு கொடுக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த தங்க பஸ்பம் மாதிரி ஒரு மருந்தை இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். அது என்னன்னா தேன். ஒரு நூறு கிராம் பாட்டிலில் தேன் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகு பொடி, மிளகை நல்லா பொடிச்சு அதுக்குள்ளே போடுங்க. போட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியை போட்டு கலந்து வச்சுக்கிட்டீங்கன்னா இதுதான் தங்க புஷ்பம்ன்றாங்க. தங்க புஷ்பத்தில் உள்ள ஒரு மருத்துவ குணம் இதில் இருக்காமா. இதை வந்து டெய்லி ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல இல்லை நல்லா துவச்சி எடுத்து நக்கி தான் சாப்பிடணும். தேனை எப்போவுமே நக்கி சாப்பிடணும். கெட்டியாக இருக்கும், அப்படியே பறக்குன்னு குடிச்சிடக்கூடாது. தண்ணி ஊற்றி கலந்து குடிக்கலாம், இருந்தாலும் அதை அப்படி குடிக்காமல் ஒரு ஒரு ஸ்பூனோ முக்கால் ஸ்பூனோ எடுத்து நீங்கள் ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விரலில் எடுத்து நக்கி துவச்சி காலையில் சாப்பிட்டு வாங்க. அந்த முகச்சுருக்கம் வராது, முகம் வந்து அழகு கொடுக்கும், என்ன தீராத வியாதி கூட தீரும். அதனால் இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க மட்டும் இதை சேர்க்க வேணாம். ஒரு நல்ல பியூர் தேன், சுத்தமான நம்பிக்கையான தேன் கிடச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கலாம்.